ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம வந்து என்னென்ன பொருள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ இதுக்கு முக்கியமான பொருள் என்னென்னா அந் இந்த ஒரு வெஜிடபிள் தான். ஸோ இது வந்து ஆஷ்கார்ட் சொல்லுவாங்க, இல்லைனா ஒயிட் பம்கின், தமிழில் வந்து சாம்பல் பூசணி, அதுக்கப்புறம் இல்லைனா வந்துட்டு வெண் பூசணி, அந்த மாதிரி இதுக்கு நிறைய பேர் இருக்குது. ஸோ இந்த பூசணிக்காய் வச்சு தான் நம்ம இந்த ரெசிபி செய்ய போகிறோம். இந்த ஸ்வீட் ரெசிபி பேர் வந்து காசி ஹல்வா, சரிங்களா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்காக நான் இன்றைக்கி ஒரு சின்ன சைஸ் வந்து ஒரு அஞ்சு கிலோ சைஸ் பூசணி வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதில் வந்துட்டு அந்த பூசணியோட வெளியே இருக்க அந்த பச்சை கலர் தோல் அது எல்லாமே எடுத்துட்டேன். அண்ட் உள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதையுமே நான் வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த வெளியே இருக்க அந்த பார்ட் அதை தான் வந்து நம்ம இன்றைக்கி மெயினாக யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதை வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு ஒரு துருவுறதை வச்சு நல்லா துருவி எடுத்துக்கிறேன். துருவி எடுத்ததுக்கப்புறமா இந்த காயில் இருக்கும் நிறைய, இது வாட்டர் கண்டென்ட் உள்ள காய் இல்லையா? ஸோ அதனால் இதில் நிறைய ஜூஸ் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு ஜூஸையும் ஜூஸை தனியாக, அதுக்கப்புறம் இந்த சக்கை மாதிரி இருக்குல்ல, லைக் துருவி எடுத்துருக்க அதையுமே தனியாக புழிஞ்சு புழிஞ்சு எடுத்துக்கிறேன். ஸோ ஜூஸ் தனியாக இருக்கும் அண்ட் அந்த காய் துருவி வச்ச காய் வந்து தனியாக இருக்கும். இப்போது இதோட ப்ராசஸ் என்னென்னா, நம்ம ஒரு நல்ல ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த பேனில் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஜூஸ் எடுத்தோம் இல்லையா, அந்த ஜூஸ் வந்துட்டு ஒரு தேவையான அளவு. இப்போ உங்களுக்கு ரொம்ப ஜூஸ் இருக்குது, ஒரு மூ ரெண்டு மூணு டம்ளர் இருக்குன்னா நீங்கள் ஒரு ரெண்டு டம்ளர் மட்டும் எடுத்துக்கோங்க. மிச்ச ரொம்ப எல்லா ஜூஸுமே யூஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம இந்த புழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த துருவி வச்சுருக்க அதையும் வந்துட்டு அது கூட சேர்த்து நம்ம வேக வைக்க போகிறோம், சரிங்களா? ஸோ இது அந்த தண்ணியில் இந்த காயை வேக வைக்கிறது தான் கான்செப்ட். அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு தண்ணியையும் காயையும் தனித்தனியாக செப்ரேட்டாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் சேர்த்து வேக வைக்கிறோம், ஓகேவா? இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். சர்க்கரையோட குவான்டிட்டி எப்படி இருக்கணும்னா, இப்போ நான் துருவி எடுத்திருக்கேன் இல்லையா அந்த காய், ஸோ அந்த காயோட அளவுக்கு நீங்கள் வந்து ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு வந்து காய் துருவி எடுத்திருக்கேன்னா, நான் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கே சர்க்கரை ஆட் பண்ணலாம். பட் எனக்கு ரொம்ப ஸ்வீட் பிடிக்காது, லைக் ரொம்ப அதிகமாக இருந்தால் திகட்டிடும் அப்படின்றதுக்காக நான் இன்றைக்கி ஒரு முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன், சரிங்களா? நீங்களும் உங்களுக்கு டேஸ்ட் வந்து எப்படி உங்களுக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும்னா அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சுகரையும் ஆட் பண்ணி நல்லா குக் பண்ணும்போது இந்த மாதிரி தண்ணி எல்லாம் வற்றி எல்லாம் ஒன்று சேர்ந்து வரும். அந்த சமயத்தில் நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி நம்ம நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கூடவே கொஞ்சமாக நெய்யில் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பை நான் வந்து வறுத்து அதையுமே இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாமே நீங்கள் நல்லா இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சிங்கன்னா நல்ல ஒரு கேரமலைஸ் ஆகி அந்த கலரே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்கும்போது. அண்ட் உங்களுக்கே தெரியும் அல்வா கன்சிஸ்டன்சி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் ரைட் ஸ்டேட். வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் விட்டு அதுக்கப்புறம் சூப்பராக சர்வ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப லைக் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் பச்சை கற்பூரம் கூட ஆட் பண்ணுவாங்க சிலவங்க. கொஞ்சம் ஆட் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் தான் ஆட் பண்ணணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.